அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம், நெகோசியேட்டபுள் தான். வடக்கு பார்த்த மனையாக அமைந்துள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டாக இருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவும் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. அதேமாரி உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாகவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஐம்பது அடியிலேயே நல்ல தண்ணி இருக்குது. இந்த தூங்குமுஞ்சி மரம் அருகில் தான் இப்போ புதுசாக அமைய உள்ள பைபாஸ் வருது. ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்துலேருந்து அமைய உள்ளதாக இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி இடம் வீடுலாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு சம் சார்ஜஸ் கொடுத்தா போதுமானது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.